Congress கட்சியின் தேர்தல் அறிக்கை மக்கள் மத்தியில் கவனத்தை பெற்று இருக்கிறது என மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா தெரிவித்துள்ளார். வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் கலாநிதி வீராசாமியை ஆதரித்து பெரம்பூர், கொடுங்கையூர் உள்ளிட்ட பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்ட பின் பேட்டியளித்த அவர், திமுகவின் தேர்தல் அறிக்கையும் காங்கிரசின் தேர்தல் அறிக்கையும் மக்களின் கவனத்தை பெற்று இருப்பதாக கூறினார். மேலும் இந்தியா முழுவதும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்றும் சிறுபான்மை மக்களுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவோம் என்றும் காங்கிரஸ் அறிவித்துள்ளது வரவேற்கத்தக்கது என்றும் அவர் கூறினார்.
சாதிவாரி கணக்கெடுப்பை இந்தியா முழுவதும் நடத்துவோம் என்று காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருப்பதையும் வரவேற்கின்றோம். அதேபோல் கல்வி, வேலைவாய்ப்பு, அரசு பணிகள் மற்ற எல்லா வாய்ப்புகளிலும் சிறுபான்மை மக்களினுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவோம் என்றும் காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருக்கின்றது. இவையெல்லாம் வரவேற்கத்தக்க அம்சங்கள். கடந்த பத்தாண்டுகளாக நடைபெற்று இருக்கக்கூடிய மோடி ஆட்சிக்கு முடிவு கட்டுவதற்கு மக்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவிருக்கின்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் தமிழ்நாட்டிலும் புதுவையிலும் இந்தியா கூட்டணி மகாத்தான வெற்றியை பெறும்.